என்ற வார்த்தையை சொல்லி விவாகரத்து செய்து கொள்ளும் நடைமுறை இஸ்லாமியர்களிடம் கடைபிடிக்கப்படுவது பெண்களுக்கு அநீதி என குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரம் தொடர்பான மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் செப்டம்பர் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்நிலையில் தலாக் சொல்லி விவாகரத்து செய்து கொள்ளும் வழக்கை பற்றி விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் சலீம்.
இந்தியாவுல இந்து பெருமக்கள் விவாகரத்து வாங்கணும் அப்படின்னா நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி விவாகரத்து வாங்கிக் கொள்கிறார்கள். அதுவே இஸ்லாமிய பெருமக்கள் விவாகரத்து வாங்கணும் அப்படின்னா தலாக் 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 அப்படின்னு சொல்லி விவாகரத்து வாங்குறாங்க. பெண்களின் அடிப்படை உரிமைகளை இது பாதிக்கிறது. இந்திய அரசியல் சாசனம் பெண்களுக்கு கொடுத்திருக்கும் அடிப்படை உரிமை பாதிப்பதனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். உச்சநீதிமன்றம் மத்திய அரசு கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. இஸ்லாமிய அறிஞர்களை அணுகி, இஸ்லாமிய அறிஞர்களே இது நியாயமா இப்படி பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இது நியாயம் கிடையாதுதான். என்ன காரணம் அப்படின்னா இஸ்லாத்தின் சட்டத்திலேயே இது கிடையாது. தனக்கு ஏற்றவாறு சட்டத்தை சில பேர் திருத்திக் கொள்கிறார்கள். தலாக் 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 சொல்லி விவாகரத்து வாங்குறாங்க. அது அப்படி அல்ல. தலாக் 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 அப்படின்னு சொல்றது ஒரே நேரத்தில் சொல்லக்கூடாது, மூன்று கால நிலைகளில் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா காலம் மனப்புண்ணை ஆற்றும். ஒருவருக்கு எனக்கு இன்னைக்கு இருக்க கோபம் அடுத்த மாசம் இருக்காது. ஏன் அப்படின்னா மூளை யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதே போல கணவன் மனைவியும் விவாகரத்து அப்படின்னு சொல்லி வந்தா மூன்று கால நிலைகளில் அவர்கள் மீண்டும் வரவழைக்கப்படுவார்கள். குறைந்தபட்சம் விவாகரத்து கொடுக்கறதுக்கே மூணு மாசம் ஆகும் அப்படின்னு சொல்லி உதாரணம் கொடுக்கிறார்கள். இறை தூதர் திரு முகமது என்ன சொல்றாரு, மனிதர்களின் செயலில் இறைவன் மிகவும் வெறுக்கும் ஒரு செயல் இருக்குமாயின் அது திருமணமான ஆணும் பெண்ணும் விவாகரத்து செய்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் திருக்குரான் மூலமாக மனிதர்களுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி அறுபத்தி ஐந்தாவது சாப்டர்ல ஒன்றாவது வசனத்துல பார்க்கும் பொழுது, இறை தூதரே, பெண்களை நீங்கள் விவாகரத்து செய்தால் அவர்களை இத்தாவை கடைபிடிப்பதற்கேற்ற விவாகரத்து செய்யுங்கள். இத்தா என்றால் காலநிலை. இத்தாவை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள், இறைவனை அஞ்சுங்கள். பகிரங்கமான வெட்கக்கேடான காரியத்தை பெண்கள் செய்தாலே தவிர அவர்களை அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றாதீர்கள், அவர்களும் வெளியேற வேண்டாம். இவை இறைவனின் வரம்புகள். இறைவனின் வரம்புகளை மீறுபவர் தமக்கே தீங்கு இழைத்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறதுனால தலாக் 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 அப்படின்னு மூணு முறை இல்ல ஆயிரம் முறை ஒரே நேரத்தில் சொன்னாலும் அது ஒரு தலாக்காகத்தான் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும், மூன்று கால நிலைகளில் சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்றாங்க.